Kuttyma Tamil TV நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் தான் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
இப்ப நீங்க மருத்துவத்துறைக்குள்ள வந்து எப்படி வந்தீங்க? மருத்துவம் படிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு எப்படி வந்தது? அதை பத்தி உங்களுடைய மருத்துவரானதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க சார் நேயர்களுக்கு.
நான் 10th முடிச்சு முத முத எங்களுக்கு தான் +2ன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க.
நீங்க வரும்போதுதான்.
ஆமாம், முத முத +2ங்கிறது வந்து கவர்மெண்ட் நாங்கள் படிக்கும்போது தான் வந்தது. அந்த +2 வந்து பெத்நாயக்கன் பாளையம் எங்கள் ஊர் சொந்த ஊரில் முடிச்சுட்டு, அதுக்கு பிறகு வந்து மதுரையில் வந்து மெடிக்கல் காலேஜில் போய் மருத்துவத்துறையில் கல்வி பயின்றேன் சார்.
எத்தனை வருஷம் சார் படிச்சீங்க?
நான் என்ன ஒரு 5 வருஷம் படித்தேன் சார்.
இப்போ மெடிக்கல் வந்து 5 வருஷம், அப்பயும் 5 வருஷம் தான்.
5 வருஷம், 5 வருஷம் தான் சார்.
எப்படி சார் நீங்க சேலம் பக்கத்துல உங்க ஊருன்னு சொன்னீங்க, பெத்தநாயக்கன்பாளையம்.
ஆமாம்.
உங்களுக்கு சேலம் மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைக்காம மதுரையில தான் கிடைச்சதா?
இல்லை, நானும் சேலமும் ட்ரை பண்ணேன். பட்டு மதுரையில் கிடச்சிது. சரின்ட்டு சரி அங்கே படிக்க போயிட்டேங்க, வேற ஒன்றும் கிடையாது.
அங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப உங்களுக்கு சார் சின்ன வயசுல இருந்தே மருத்துவர் ஆகணுங்கிற ஆசை இருந்துச்சா, இல்ல அப்பா அம்மா உங்களை கட்டாயப்படுத்தினாங்களா?
இல்லை, நான் வந்து பிஎஸ்சி படிக்கலான்னு தான் ஆசைப்பட்டேன்.
+2 முடிச்சுட்டு
ஆமாம், பிஎஸ்சி வந்து கெமிஸ்ட்ரி போகலான்னு ஆசைப்பட்டேன். அதேமாதிரி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியும் கிடச்சிது. அப்பா வந்து வேணான்னு சொல்லிட்டு, அப்பா வந்து டீச்சரு, அதனால் வேண்டாம், நீ டிகிரி படிச்சுட்டு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் லைனில் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டு சேர்த்தாரு சார்.
டாக்டர் படிக்க வச்சுட்டாரு.
ஆமாம் சார்.
அப்ப நுழைவுத் தேர்வு எல்லாம் இது எழுதுனீங்களா சார்?
அப்போல்லாம் நீட் நுழையத்தில் எதுவும் கிடையாது சார். அப்போ எதுவுமே +2 முடிச்சு மார்க் ஃபண்டமெண்டலாக அடிப்படையில் நான் வந்து எம்பிசிங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிது சார்.
எதுவுமே கிடையாது. +2 முடிச்சுட்டு அந்த மார்க்கை வச்சு கட் ஆஃப்ல வந்து மெடிக்கல் போயிட்டீங்க. உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஈஸியா கிடைச்சது.
ஆமாம் சார், ஆமாம்.
அப்ப நீங்க படிக்கும் போது தான் +2வே வருது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தான் சார் +2.
+2 படிச்சீங்க. அந்த அனுபவம் எப்படி சார்?
ஆமாம் சார். அப்போ வந்து அனுபவம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் இயர்லேயே வந்து லேபு கொஞ்சம் கெமிஸ்ட்ரி லேபில் பண்ணுறது, அப்புறம் இந்த தவளை எலியெல்லாம் கொண்டு வந்து அறுத்து ரேட்டில் ஆமாம் ஓப்பன் பண்ணி பண்ணும்போது சயின்ஸ் குரூப் இல்லைங்களா நான்.
எங்க +2 இல்லைங்களா?
அது அப்புறம் இந்த பாட்டனி வந்து மூலிகையெல்லாம் எப்படி ஏற்காடில் போய் நாங்கள் அங்கெல்லாம் பொட்டானிக்கல் கார்டன் ஃபார்மா கார்டன் அந்த நேம் என்னன்னு சொல்லி அதனுடைய மூலிகைலாம் எடுத்து வந்து அது ஒரு இது ஃபைல் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு வந்து இன்டர்னல் 20 மார்க்கு, அது நம்மளோட இதை பொறுத்து போடுவாங்க வாதியாருங்க. அதுக்கப்புறம் நம்ம படித்து எழுதி சேர்த்து வந்து அப்படி கொண்டு வந்தாங்க சார் அது.
அப்படித்தான் நீங்க மருத்துவர்
ஆமாம். அதே மாதிரி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஜுவாலஜி நீங்கள் சொல்கிற மாதிரி எலியெல்லாம் ஓப்பன் பண்ண தவளை, அப்புறம் ஃபஸ்ட் இயர் கரப்பாம்பூச்சி. ஏன்னா நமக்கு வந்து அனாட்டமி பாடி கிடைக்காது.
அப்ப கிடைக்காது.
இப்போ இப்பயும் அப்படிதான் இதை வச்சு தான் அவங்க வந்து முதல்ல செய்ய சொல்லுவாங்க சார்.
ரிஹர்சல் பார்ப்பாங்க.
ரிகல்ஸ் நம்மளை பார்த்து அதை பண்ணி கொடுக்கணும் சார்.
மெடிக்கல் காலேஜுக்கு போன உடனே அங்க படிச்ச அனுபவங்கள், அங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க சந்திச்சீங்க? ஏன்னா ஒரு கிராமப்புறத்துல இருந்து போயிருக்கீங்க மருத்துவக் கல்லூரிக்கு.
ம் ஆ
அங்க சந்திச்ச விஷயங்கள்லாம் சொல்லுங்க.
அங்கே வந்து 4 வகையான டிஸ்ட்ரிக்ட் மக்கள் பசங்களாம் வராங்க இல்லைங்களா, ஒரே இது கிடையாது இல்லையா. நான் சேலம் டிஸ்ட்ரிக்னா மதுரைக்காரங்க, அப்புறம் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் இந்த மாதிரி சங்ககிரி, ஈரோடு, கோயம்புத்தூர் இப்படி எல்லாம் வந்து
தேனி திண்டுக்கல் வருவாங்க. ஸோ எல்லாருமே வந்தாங்க அங்க.
பல பல ஸ்டேட்லேருந்து வந்து எல்லாமே படித்தாங்க சார்.
படிச்சாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு ஜாலியாக போச்சு.
ஹாஸ்டல்ல தங்கி படிச்சீங்க,
ஹாஸ்டல்லே தங்கி படித்தோம். அது ஒரு மாடலாக போச்சு, அது ஒரு லைஃப் போச்சு.
ஒரு வாழ்க்கை. இப்ப அந்த படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து டாக்டரா ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணீங்களா, இல்ல தனியா ஏதாவது கிளினிக் வச்சீங்களா சார்?
அதை ஹாஸ்பிட்டலில் சேலத்தில் ஒரு டாக்டர் வந்து ராஜாத்திக்கு டாக்டர் மோகன் வந்து சார் வந்து என்னை ஒரு 3 இயர்ஸ் நான் வந்து அவர் கூட ஒரு காலையில் போனால் ஈவினிங் வரைக்கும் அவர் கூட நான் கூட அவர் கூடவே இருந்து ஆமாம், அவர் கூடவே இருந்து கொஞ்சம் என்னுடைய அனுபவத்தை வளர்த்துக்கிட்டேன் சார்.
பயிற்சி மருத்துவரா வேலை பார்த்தீங்க அவர்கிட்ட. அதுக்கப்புறம் சார் சேலத்துக்கு அப்புறம் எங்க போனீங்க?
அதுக்கு அப்புறமேட்டுக்கு சரி எனக்காக வந்து ஒரு சின்ன ஒரு ஆசை வந்து சரி சினிமாவில் நம்ம போகலாமே அப்படின்னு சினிமாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வந்து தங்கி தங்கி நடிச்சு நடிச்சுட்டு போனோம் சார் சென்னை.
ஓ, டாக்டரா இருந்தவர் சினிமாக்குள்ள வர்றீங்க, சென்னை வந்துட்டீங்க.
அதுக்கு பிறகு தான் சரி சென்னைக்கே நான் வந்து செட்டில் ஆகிட்டேன் சார்.
சென்னையில வந்து கிளினிக் வச்சுட்டீங்க.
கிளினிக் வச்சுட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டேன் சார்.
இப்ப அப்ப இருந்த மருத்துவ கட்டமைப்புக்கும் இப்ப இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்புக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் தெரியுதா உங்களுக்கு?
ம்.
மருத்துவ வசதிகள்
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது சார்.
அதை பத்தி மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
அப்போ வந்து எம்பிபிஎஸ் டாக்டர் தான் மிகப்பெரிய டாக்டராக இருந்துச்சு அந்த நாங்கள் படித்த காலகட்டத்தில்.
அந்த காலகட்டத்துல
அதாவது இப்போ ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம எந்த டாக்டரையும் குறை சொல்லக்கூடாது. ஒரு ஹோமியோபதி டாக்டர், ஒரு சித்தா டாக்டர், பரம்பரை டாக்டர், அவங்க தான் வந்து அந்த காலத்தில் கிராமத்தில் வந்து அவங்க தான் மெயின் வைத்தியம் பார்க்குறது.
வைத்தியம் பார்த்துருந்தாங்க,
இப்போ சேலத்துனா சேலத்தில் தான் எம்பிபிஎஸ் டாக்டர் இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் எம்பிபிஎஸ் டாக்டர் மேக்சிமம் இருப்பது கிடையாது.
ஹோமியோபதி சித்த மருத்துவம் இருப்பாங்க,
ஹோமியோ, சித்தாபதி இவங்க தான் வந்து மருத்துவம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. முடியாத பட்சத்தில் இவங்க வந்து இங்கே டவுனுக்கு வந்துட்டு போகக்கூடிய நிலைமைகள் அப்போ இருந்துச்சு. அப்போ வந்து டாக்டர் உண்மையிலே எம்பிபிஎஸ் ரொம்ப குறைவு.
குறைவு.
இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நிகழ்காலத்தில் இப்போ வந்து தடுக்கி விழுந்தா எல்லாமே வந்து எம்பிபிஎஸ் வந்து நீ சொல்லக்கூடாது, பணம் கொடுத்து படிக்கிற மாதிரி நிறையா யூனிவர்சிட்டி வந்துடுச்சு.
டாக்டர் நீட் தேர்வு எழுதி வர்றாங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் வர்றாங்க.
நீட் தேர்வு எழுதி வர, நீட் தேர்வு எழுதி வந்தாலும் பணம் கட்டி வாங்கி வராங்க. அதே மாதிரி இப்போ கர்நாடகாவில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, சேலத்துலேயும் இருக்குது, ஏன் சென்னையிலே 2, 4, 5 இடம் இருக்குது.
மெடிக்கல் யூனிவர்சிட்டி. இப்ப இந்த வெளிநாட்டுக்கு படிக்க போறாங்களா சார் மருத்துவம், அங்கே இதே படிப்பதை தராங்களா?
அது மாதிரி ஆமாம் சார். இதே தான் சார். ஆனால் இதை விட கட்டணங்கள் அங்கே குறைவு.
இப்ப சீனா போன்ற வெளிநாடுகள்ல கட்டணங்கள் குறைவு, ஆனா இதே தான் சொல்லி தர போறாங்க.
இதே தான், இதே தான். எங்கே போனாலும் ஆங்கிலத்துக்கு ட்ரீட்மெண்ட்டு டீச்சிங் ஒன்று தான். என்ன அங்கத்தி லாங்குவேஜ் நான் போய் லண்டனில் படித்தேன், அமெரிக்காவில் படித்தேன்னு சொல்லி ஒரு போர்டை வேணால் போட்டுக்கலாம் ஒழிய கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு இதே தான், வேறு எதுவும் கிடையாது.
சைனாவில் படித்தேன் போட்டுக்கலாம். சரிங்க சார். இப்ப மருத்துவர்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது MBBS. அது தவிர்த்து மருத்துவத்துல நீங்க நிறைய படிப்புகள் வந்துருச்சு, அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
எம்பிபிஎஸ்க்கு அதுக்கு பிறகு டிசி டிப்ளமோ சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் குழந்தைங்களுக்குன்னு ஒரு டிப்ளமோ படிக்கிறாங்க சார். அதுக்கப்புறம் இஎன்டி ஏர் நோஸ் த்ரோட், அதாவது காது மூக்கு தொண்டைக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட், அதுக்கு ஒரு படிப்புங்க.
அதுக்கு ஒரு படிப்பு,
அதே மாதிரி எம்டின்னு எம்டி வந்து 2 வருஷம். அது வந்து ஹார்ட்டை பற்றியும் சுகரை பற்றியும்
ஏதாவது ஒண்ணை பத்தி தனியா படிக்கிறாங்க.
தனியாக படிக்கிறது. இல்லை ஹார்ட்டு சுகர் இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலிஸ்ட் கிட்னி இந்த மாதிரி ஸ்பெஷலாக எடுத்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எம்எஸ்ன்னு சொன்னால் அது 2 வருஷம் மாஸ்டர் ஆஃப் சர்ஜரி.
அதுல என்ன சார் படிப்பாங்க?
அது only surgery sir, internal surgery, abdominal, இது ஹைட்ரோலிசிஸு, அப்புறம் ஹெர்னியா, அப்புறம் இந்த ஸ்டொமக்கில் வந்து கட்டி வர்றது, அப்புறம் ஸ்டோன் யூரினரி பிளாடர் வந்து ஸ்டோன், கிட்னியில் ஸ்டோன் வருது, இதெல்லாம் வந்து அதை வந்து சர்ஜரிக்குன்னு எம்எஸ் 2 வருஷம் படிக்கிறது.
இது பத்தின ஒரு படிப்பு எம்எஸ்ல ஒரு 2 வருஷம் படிக்கிறாங்க.
எம்பிபிஎஸ் தான் ஃபண்டமெண்டல் பேசிக். அதை முடிச்சுட்டு எம்டி 2 வருஷம் படிக்கிறாங்க, எம்எஸ் 2 வருஷம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஎன்டின்னு ஏர் நோஸ் த்ரோட்டு படிக்கிறாங்க.
அதான் காது மூக்கு தொண்டை சொன்னீங்க.
லேடிஸுக்கு வந்து எம்டி பிடிச்சி டிஜிஓ டிப்ளமோ கைனக் கர்ப்பப்பையை மட்டும் படிக்கிறாங்க.
ஓ, அது
அதே மாதிரி தைராய்டுக்கும் ஸ்பெஷலிஸ்ட் படிக்கிறாங்க, தைராய்டுக்கு படிக்கிறாங்க.
தைராய்டு படிக்கிறாங்க
இந்த மாதிரி வந்து இப்போ ஏகப்பட்ட சிறப்பு மருத்துவர்கள் டாக்டருக்கு நிறைய இருக்கிறாங்க
இருக்கிறாங்க. சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா BP Sugar, அதாவது பிளட் ப்ரெஷர் சுகர், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30-35 வயசு இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப எனக்கே வந்து பாத்தீங்கன்னா லைட்டா தலை சுத்துச்சு. நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்த்தேன். பார்த்துட்டு பிபி செக் பண்ணேன், நார்மலா இருக்கு. சுகர் செக் பண்ணேன், நார்மலா இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு 30-35 வயசு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருது? இந்த BP Sugar வராம தடுக்கணும்னா என்ன செய்யணும்? இதை கொஞ்சம் பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் சார்.
சார். BP Sugar என்றுமே உணவு முறையினால தான் சார் வருது. ஆமாம், கரெக்டாக ஃபண்டமெண்டலாக சாப்பிடணும் சார், டைமுக்கு சாப்பிடணும்.
சாப்பிட்ற ஃபுட்டுனால வருதுங்கிறீங்க.
இப்போ வந்து சிட்டியில் வந்து இன்னை மக்கள் வந்து காலையில் ஒரு டீயை குடிச்சிட்டு வேலைக்கு ஓடுறாங்க, டிஃபன் சாப்பிடாம ஓடுறாங்க.
காலையில டிஃபன் சாப்பிடாம
அது என்ன பண்ணுது, பசி எடுத்து அல்சர் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, மதியம் வந்து ஏதோ வீட்டில் எடுத்துகிட்டு போக கடையை வந்து பட்டும் படாமல் சாப்பிட்டு வேலை செய்கிறாங்க. இதே மாதிரி நைட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால ஃபண்டமெண்டலாக பார்த்தீங்கன்னா உணவு தான் மெயின்.
உணவை கரெக்டா சாப்பிட்டோம்னா இந்த சுகர்ல இருந்து தப்பிக்கலாம்.
ஆமாம், தப்பிக்கலாம். ரெண்டாவது சுகர் வந்து ஒரு பரம்பரையான வியாதி சார்.
நம்ம என்னுடைய அனுபவத்தில் பார்த்த கேஸில் அப்பாவுக்கு இருந்தால் கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு இருந்தால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சுகர் வருது, பரம்பரை வியாதியும் வருது.
பரம்பரை வியாதி, பரம்பரை வியாதி அப்படிங்க.
இந்த சுகரை வந்து இப்போ நீரிழிவு நோயை வந்து குறைக்கணும்னு கேட்டிங்கன்னா உடம்பு வந்து ஒபிசிட்டி இருக்காங்க, அதாவது மேக்சிமம் நல்லா உடம்பு வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கும் சுகர் வருது. அதை வந்து ஆங்கிலத்தில் டைப் 1 டைப் 2ன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சித்தாவில் வந்து 27 வகையாக பிரிக்கிறாங்க.
சுகரை.
ஆமாம், அவங்க நாடி பிடிச்சி வாதம் பித்தம் கபநாடி பார்த்து அது 27 முறையாக பிரிக்கிறாங்க. ஆங்கிலத்தில் டைப் 1 டைப் 2 ரெண்டே தான் பிரிக்கிறாங்க.
சரி,
இதுக்கு நிரந்தரமான தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா டைமுக்கு முதல்ல சாப்பிட கற்றுக்கணும், உணவே மருந்து.
உணவே மருந்துங்கிறீங்க.
அதே மாதிரி ஒருத்தருக்கு சுகர் இருக்குன்னு சொன்னால் காலையில் 2 இட்லி சாப்பிட்டேன், மத்தியானம் 1 கப் ரைஸ் சாப்பிட்டேன், நைட்டு தோசை சாப்பிட்டேன்னு சொன்னால் ஏற்கனவே உடம்புல கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. மேலும் மேலும் கார்போஹைட்ரேட் சேர்த்து என்ன ஆகும், சுகர் அதிகமாகத்தான் செய்யும்.
அப்புறம் சுகர் பேஷண்ட் என்ன சாப்பிடணும் அதையும் சொல்லுங்க.
காலையில் டெய்லி என்னுடைய அனுபவத்தை என்னுடைய பேசுறது டெய்லி புரோட்டீன் எடுத்துக்கன்னு சொல்லுவேன். புரோட்டீனை சுண்டல் வகையை எடுத்துக்க சொல்லுவேன். ஒரு கப்
சுண்டல் அவிச்சு சாப்பிடலாம்.
வேவிச்சு சாப்பிட்லாம். பச்சை பயிறு, பாசி பயிறு, அவரை, மொச்சை, சோயா பீன்ஸ் இந்த மாதிரி ஒரு கப் சாப்பிட்டுக்கலாம். மதியம் என்ன பண்ணால் ஒரு கப் ரைஸ் அதை ரெண்டாக டிவைடு பண்ணி 1:4 ஒரு நல்லா ஒரு 3 கரண்டி காய்கறியோட சாம்பார் சேர்த்து சாப்பிட்லாம். கீரைகள் சாப்பிட்லாம்.
இதெல்லாம் சாப்பிட்டோம்னா கண்ட்ரோல் இருக்கும்.
அதே மாதிரி ரசமும் தயிரும் சாப்பிடக்கூடாது, சுகர் அதிகமாகும்.
ரசமும் மோரும் சாப்பிடக்கூடாது.
நம்ம ரசமும் தயிரும் சாப்பிட்டா சுகர் அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
இன்னைக்கு இரவு நேரத்தில் என்ன பண்ணும், இது இரவு நேரத்தில் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போனால் அங்கே வந்து ஃபுல்லாக சாப்பிடவும் கூடாது, அது அசிடிட்டி ஆகிடும்.
இரவு நேரத்துல என்ன சார் சாப்பிடலாம்?
லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஒரு சப்பாத்தி, ஒரு கேழ்வரகு, ஒரு கம்மங்கூழ், இந்த மாதிரி மாவு வகையில் சப்பாத்தியோ அது அடையோ, சப்பாத்தி, கேழ்வரகு மாவு, கம்ம மாவு இதெல்லாம் செஞ்சு அடை மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம் சார்.
சரிங்க சார். இப்ப சுகருக்கு சொல்லிட்டீங்க.
ம் ம்
இந்த ப்ரெஷரை வந்து எப்படி சார் கண்ட்ரோல் பண்றது?
ப்ரெஷருக்கு வந்து மெயினாக டென்ஷன் ஆகக்கூடாது சார்.
டென்ஷன் ஆகக்கூடாது.
டென்ஷன் ஆனாலும் ப்ரெஷர் வரும். ஃபேட்டி ஆயில்னால் நல்லா அப்பளங்கள், ஊறுகாய், மட்டன், ஆட்டுக்கறி, வேர்க்கடலை, பேக்கரி ஐட்டம் இதெல்லாம் அவாய்டு பண்ணாவே மேக்சிமம் ரத்தத்தில் 4 வகையான கொலஸ்ட்ரால் இருக்குது.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாது,
கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோல் ஆகும், ப்ரெஷரும் கண்ட்ரோல் ஆகும் சார்.
கண்ட்ரோல் ஆகும். இந்த உணவு வகைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்.
கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் சார் பிபி குறைக்க முடியும்.
இது இப்படியெல்லாம் கட்டுப்பாட்டோட இருந்தாதான் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணணும்.
இருந்தால் தான் முடியும்.
நீங்க
நான்வெஜ் அவாய்ட் பண்ணி மேலும் வந்து வாக்கிங் போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த நவீன உலகத்தில் யாருமே அவசரமாக போகிறதுனால வீட்டிலேயே ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம்.
எல்லாம் அவசர அவசரமா போயிட்டு இருக்காங்க.
ட்ரில்லிங் மிஷின் வாங்கி எக்ஸசைஸ் போட ஒரு 15 நிமிஷம், ஒரு 12 நிமிஷம் பண்ணாவே சொட்டிங்ஸ் கொஞ்சம் வரும். அந்த மாதிரி காலையில் எட்டும் பண்ணலாம். டைம் இருக்கிறவங்க காலையில் 1 ஹவர் வாக்கிங், சாயங்காலம் 1 ஹவர் வாக்கிங் பார்த்தாங்களா கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது சார்.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார், நீங்க சினிமா துறையில நுழைஞ்சிட்டதால ஒரு வார்த்தை சொன்னீங்க.
இப்ப சினிமாவுல இதை பத்தின மாதிரி இப்ப டாக்டர் கதைகளை ஏதாவது எடுக்க வாய்ப்பு இருக்கா? இப்ப லெஜண்ட் சரவணன் வந்து பாத்தீங்கன்னா லெஜண்ட்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாரு.
ஆமாம்,
அதுல இந்த சுகருக்கு மாத்திரை கண்டுபிடிக்கிற மாதிரியானதான் ஒரு கதை. அந்த மாதிரியான விழிப்புணர்வு படங்கள் கமர்ஷியலா எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்? நீங்க
இது வரைக்கும் நான் உண்மைதான் சொல்கிறேன், சுகருக்கு வந்து நிரந்தரமான ட்ரீட்மெண்ட் கிடையாது, பர்மனெண்ட்டான ட்ரீட்மெண்ட் தான்.
சரி,
அப்பப்போ அன்னன்னைக்கு சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து தான் இருக்கு ஒழிய, சினிமாவில் வந்து கற்பனைகள் காட்டலாம், ஆனால் மக்களுக்கு ஏமாத்துறதுக்கு நான் விரும்பலை. ஸோ சுகருக்கு வந்து உணவு முறையிலையும் குறைக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உணவு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஃபுட்டு இதுதான் சார் சுகரை குறைக்க முடியும்.
குறைக்கிறது.
அதே மாதிரி மாப்பழ வாழை சாப்பிடக்கூடாது. மற்ற பழங்கள்லாம் சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் இந்த மூணை தவிர்த்து மற்ற எல்லா பழமும் டெய்லி சாப்பிட்டாலும் அது நீர்ச்சத்து வரும்.
மற்ற படங்கள் சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம்.
இதுதான் சார் உண்மை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப டாக்டர் தொழில வந்து இந்த மாதிரியான அனுபவங்களை ஷேர் பண்ணீங்க. இப்ப சினிமா துறையில வந்து 2-3 படங்கள் எடுத்ததெல்லாம் முந்தைய பேட்டியில சொன்னீங்க. இப்ப அப்கமிங் ப்ராஜெக்டை பத்தி சொல்லுங்க, என்னென்ன படங்கள் கமிட் ஆயிருக்கீங்க?
ஆமாம் சார். இப்போ வந்து ஜெயிச்சிட்டோன்னு ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன் சார்.
எப்ப சார் ரிலீஸ்?
அது வந்து கொஞ்சம் இந்த டப்பிங்கும் டிஐ அப்புறம் ஆர்ஆர் மியூசிக் இதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அது வந்து டைரக்டர் சார் முடித்து கொடுத்தா தான் அது ஃபஸ்ட் காப்பி ரிலீஸ் ஆகும்.
ரிலீஸ் அது இல்லாம மற்ற படங்களை பத்தின அப்டேட் சொல்லுங்க.
அது இல்லாமல் வந்து இன்னொரு படம் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கேன் சார். அது வந்து இப்போதைக்கு மூவ் ஆகிட்டு இருக்காது. அதுவும் இப்போ கிட்டத்தட்ட டாக் போர்ஷன் நிறைய முடிவடைக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கு இன்னும் டைட்டில் இன்னும் வைக்கல, டைட்டில் வைக்கல.
டைட்டில். சரிங்க சார். இப்ப நீங்க இயக்குனர் ஆவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இது வரைக்கும் நான் டாக்டர் ஆகணும்னு, நான் படிக்கும்போது டாக்டர் ஆகணும்னு நினச்சி கூட பார்க்கல. ரெண்டாவது நான் சென்னையில் வந்து கிளினிக் வைக்கலாம்னு நினச்சி பார்க்கல. மூணாவது நான் ஒரு 2 படம் எடுத்து ப்ரொடியூசர் ஆகணும்னு நினைக்கல, அதுவும் நினச்சி பார்க்கல.
அதுவும் நினைச்சு பார்க்கலாம்
என் கையில் எதுவும் இல்லை சார். இதுதான் சார், அதுதான் சார் நான் சொல்ல.
எல்லாம். சரிங்க சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வராங்க.
சரிங்க சார்.
நீங்க ஒரு மருத்துவரா இருக்கீங்க, நிறைய மருத்துவர்களும் அரசியலுக்கு வந்திருக்காங்க. நீங்க அரசியலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், நமக்கு அதில் விருப்பம் கிடையாது சார்.
மக்களுக்கு நேரடியா சேவை செய்கிற விருப்பம் இல்லை,
ஏதோ இல்லை சார், நானும் ஒரு சர்வேயர் தான் சார். வியாதின்னு வராங்கல்ல, அவங்களாம் சேவை செய்கிறேன்ல, அது ஒரு சேவை, அது ஒரு மருத்துவ சேவை தான். மருத்துவ தேவை மகாசன், மருத்துவ தேவை நல்ல சேவை சார் அது.
ஓட்டு அரசியலுக்கு வரலைங்கிறீங்க. சரி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.